நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் ஒரு வாரத்திற்கு மேலாக பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்து நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. வயல்களில் நெல் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைத்து வருவதால் விவசாயிகள் வயல்களில் விதை நெல்லை விதைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து ஆடி மாதம் நாற்றுகள் பறித்து நடவு செய்யும் பணியையும் துவங்க உள்ளனர். விவசாயிகள் பகல் நேரம் முழுவதும் கண்காணித்து சில்வர் தட்டில் ஓசை எழுப்பி பறவைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடலூரில் அதிக அளவில் நெல் விவசாயம் செய்து வந்தாலும் அரசு உதவி கிடைக்காததால் விவசாயிகள் அதிருப்தியடைந்துள்ளனர்.
எனக்கு இந்த வட்டத்திலேயே குறைஞ்சது 20-25 ஏக்கர் இருக்குது என்னோடய மணலி பகுதியிலேயே. அந்த நெல் விவசாயத்துக்கான மானியங்கள் எதுவுமே அரசு தரப்புலேருந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. கூடலூர் பகுதிக்கு நெல்லுங்கிறத விதை நெல் கொடுக்குறேன் நாங்கள் போன வருஷம், அதுவும் கிடைக்கல. நெல்லோட பாதுகாப்புக்கு வேண்டி கொடுக்கக்கூடிய தார்ப்பாய்ங்க தரேன்றாங்க, அதுவும் வந்து முறையாக சேரலை. நெல் டிராக்டருக்கு ஓட்டுறதுக்கான சலுகைகள் இருக்குது, அதுவும் கூடலூருக்கு வர்றதில்லை. அந்த விதத்துங்களில் நெல்லை பாதுகாக்கிறதுக்கான இதில் மானியங்கள் எதுவுமே இல்லை. சொந்தமாக தான் எல்லா விவசாயிகளும் அவங்கவுங்களோட ரிஸ்கோட இந்த வேலையை செஞ்சிகிட்ருக்கோம். நெல் விவசாயிகள் வருங்காலத்தில் அழியாமல் பாதுகாக்கணும்னா அரசாங்கத்தோட மானியங்கள் கிடை. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு நெல் விவசாயம் அந்த அறுவடை நடவு வேலைகள் நேரத்தில் ஆள் பற்றாக்குறை வர்றதுனால 100 நாள் வேலை திட்டத்தில் உட்படுத்தினா விவசாயிகளுக்கு பெரும்.